சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் ஒன்று சொல்கின்றேன், கவனமாக கேள். நான் சொல்லும் விஷயத்தை அலட்சியமாக நினைக்காதே. இது விளையாட்டம் விஷயம் அல்ல. எப்பொழுதும் போல் விளையாட்டாக இருக்கலாம் என்று நினைக்காதே, எடுத்தும் கொள்ளாதே. நீ எப்பொழுது வெளியே செல்கிறாய், ஆனால் ஏதாவது ஒரு கூட்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த இடத்தில் நின்று வேடிக்கையெல்லாம் பார்க்கிறாய், பார்க்காதே. அது உனக்கு தேவையில்லை. எப்பொழுது உன் மீது பழி வரும் என்று காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவையில்லாத பிரச்சனைகள் உன் மீது வந்து சுமக்கப்படும். அதை பார்த்து கொண்டு அமைதியாக சென்றுவிடு. நீ நல்ல குழந்தைதான், ஆனால் பார்ப்பவர்களுக்கு நீ யாரென்று தெரியாது. நீ அங்கு நின்றாய் என்று தான் சொல்வார்கள். ஆனால் உனக்கென்ன தேவையோ போன இடத்தில் அந்த வேலையை மட்டும் சில தேவையில்லாத வார்த்தைகளை உன்னிடம் பேசலாம். யாரையாவது பற்றி உன்னிடம் பேசுவார்கள். அந்த இடத்தில் வெறும் வார்த்தையை மட்டும் போட்டுவிட்டு, இல்லை அது கூட பேசாமல் சிரித்த முகத்துடன் வந்துவிடும். எல்லாவற்றுக்கும் நான் உனக்கு பதில் சொல்லிக்கொண்டே இருப்பேன். நான் சொல்வதை நினைத்து பயப்படாதே. நான் சொன்னபடி சில விஷயங்களை நீ கடைபிடித்தால் நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. எங்கு போனாலும் போன இடத்தில் உன்னுடைய வேலைகளை மட்டும் என்ன செய்ய அந்த இடத்திற்கு போனாயோ அந்த ஒரு வேலையை மட்டும் தேவையில்லாமல் வெவ்வேறு விஷயத்தை பற்றி பேசுவதோ அந்த வேலையை பற்றி செய்வதோ கூடாது. தேவையில்லாமல் மற்றவரிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்வது, கூட்டத்தில் நிற்பது எதுவுமே வேண்டாம். நான் உன்னுடைய அப்பா. ஒவ்வொரு விஷயமும் சொன்னால் அதற்கு நல்ல காரணம் இருக்கும். உன்னை ஆபத்திலிருந்து தானே காப்பாற்ற அனைத்தும் சொல்கின்றேன். அலட்சியம் செய்தால் என்ன செய்ய முடியும்? சில சமயம் நான் முன்பே வந்து சொல்வேன். ஆனால் நீ என்ன தெரியுமா நினைப்பாய், சாய்க்கு என்ன தெரியும் என்று நீ நினைப்பாய். சாய்க்கு தெரியாதது உனக்கு தெரிய போகிறது. இந்த சாயப்பா நான் உன்னை எல்லா இடத்திலும் காப்பேன். உன்னை எல்லா இடத்திலும் இருந்து மீட்டு எடுப்பேன். அதனால் என்னை சாதாரணமான ஆள் என்று நினைக்காதே. உன்னுடைய அனைத்து விஷயமும் உனக்கு தெரிவதற்கு முன்பே எனக்கு தெரிந்துவிடும். அதனால் நான் என்ன சொல்கின்றேனோ அதன்படி நடந்து கொள். இந்த இடத்தில் பேசுவோம், பேசு. எந்த இடத்தில் நிற்கணுமோ அதனால் அங்கே நின்று. ஆனால் தேவையில்லாத இடத்தில் நிற்காதே, தேவையில்லாத இடத்தில் பேசாதே. முக்கியமாக தெரியாதவர்களிடம் பேசாதே. புரிகிறதா? அவர்கள் எது கேட்டாலும் கொடுக்காதே. எல்லா விஷயத்தையும், எல்லா பொருளும், எல்லாவற்றையும் உன் குடும்பத்தையும் பார்த்து நிதானமாக வைத்துக்கொள். உனக்காக நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் அதிலிருந்து நான் உன்னை காப்பாற்றி மீட்டெடுப்பேன். எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.